எப்படி வந்தாங்க? எப்படி மீறி எப்படி வந்தாங்க?
இரவில் வந்தது நான் தாண்டி பங்கில் வாத கேளடி, பங்கில் வாத கேளடி, இரவில் வந்த தேடி வந்த பங்கில் வாத கேளடி, இரவில் வந்த தேடி வந்த பங்கில் வாத கேளடி. D D D D D D D D. நாட்டு சக்கரை பாலா சாதா பாலா?
உனக்கு என்ன தைரியம்? ஏன் இடத்துக்கு வந்துகிட்டு என்ன வாடி போடின்னு கூப்பிட்டு இருக்க? கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்க, சப்பு சப்புன்னு குடுத்துருவேன் பத்துக்கோ.
ஆ அருவாடு தோட்டி முடியா? அது நான் தானமா கொடுக்குறேன். ஏமா நான் மாட்டுல வந்து சிவனை நிற்கிறேன்.
உனக்கு என்ன உயரமே ஆசை வந்தா இடத்த விட்டு ஓடி போயா?
ஏன் ஓடி போறியா? ஏய் ஓடி போறியா? ஓடி போறியா? நான் மாட்டுல வந்து சிவனே நிற்கிறேன்.
ஏ
வந்த உடனே ஒரு ஆம்பளை பையில பார்த்து வாடா போடாங்க. ஏன் கோயில் கட்ட உன்னை சரியான முறையில வளர்த்திருந்தாங்கன்னா ஒரு ஆம்பளை பையில பார்த்து வாடா போடணும்னு சொல்லலாமாமா?
சரி, ஏன் சொல்லக்கூடாதா?
எப்படி சொல்லலாம்?
யார் யா நல்ல மனுஷனா பகல்ல வந்திருப்ப, இரவு நேரத்துல வந்திருக்கலாம்.
தமிழோட பண்பாடு, தமிழோட பண்பாடு என்ன தெரியுமா?
யாரு தமிழ் பண்பாடா? என்ன வாங்க உட்காருங்க, பால் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுக்கலாம்.
அது இல்ல,
பகல்ல வந்தா நீ நல்ல மனுஷன்னு கொடுக்கலாம். வந்ததை இரவு நேரத்துல திருட்டு பையன் மட்டும்தான் வருவான். திருட்டு பையன் தானே நீனு?
இந்த மாதிரி ஆளாச்சுன்னா நான் வரையிலே காட்டு மிட்டாய் இருக்கா? தமிழோட பண்பாடு என்ன தெரியுமாமா?
என்னது?
உங்க அரண்மனைக்கு ஒருத்த வரணும் வச்சுக்க, வந்த உடனே வாங்கள் அதை சாப்பிடுங்க, இல்ல இதை சாப்பிடுங்க, பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறியா அப்படிலாம் சொல்லியிருந்தா ஒரு நல்ல பொம்பளை பிள்ளைக்கு அழகு.
சரி,
அதை வெட்டப்பட்டு வந்தவன ஒரு ஆம்பளை பையனை பார்த்து வாடா போடாங்களையே, உனக்கெல்லாம் என்னடி மரியாதை வேண்டி கிடக்குது?
அப்படிதான்டா கூப்பிடுவேன்.
என்ன ஒரு தைரியம்!
என்ன தைரியம்?
நான் யாருன்னு தெரியுமா?
நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? யாருன்னு தெரியுமா? நான் யாருன்னு தெரியுமா?
பொம்பளை பிள்ளை
என் இடத்துக்கு வந்துட்டு என்ன வாடி போடின்னு கூப்பிட்டுட்டு
உன்னைய வாடி போடுன்னு கூப்பிடுறது.
எத்தனை அண்ணன் தெரியுமா? ஏழு அண்ணன் வந்தாங்கன்னா வெட்டி தள்ளி சாட்சி போடுவாங்க.
இங்க பாரு, உன் அண்ணன் தம்பி ஏழு பேர் வந்தாலும் சரி, ஏழாயிரம் பேர் வந்தாலும் சரி, அதுக்கு பயப்படுற ஆளு எந்த வெள்ளச்சாமி கிடையாது.
சரி சரி, ரொம்ப ஆட்டிக்கிட்டே இருக்கிற அண்ணன் கூப்பிடவா?
கம்பு எடுத்துன்னு வச்சுக்க, உங்க அண்ணன் தம்பி ஏழு பேர் உட்கார்ந்த இடத்துல இருந்து நுரதல்ல ஒண்ணு கடிப்பாங்க.
ஆ ம், எங்க அண்ணன் பத்தி உனக்கு தெரியல.
மோசமான ஆளு.
யாரு நீ இவ்வளவு தைரியமா பேசுறீங்க?
உன்னைய வாடி போடின்னு சொன்னல, ஏன் சொன்னேன், எதனால சொன்னேன்னு தெரியுமா?
ஆ, ஏன் சொன்ன? நீ யாரு? உன்னை முன்ன பின்னே நான் பார்த்ததில்ல.
ஒரு உரிமையோட சொல்லியிருப்பேன்.
அதான் எப்படி உரிமை வரும்?
என் பொண்டாட்டிங்கிற உரிமையில கூட நான் சொல்லியிருப்பேன்.
அததான் சொன்ன, வெட்ட போறாங்க பாத்துக்கோ.
ஏமா என்ன யாரும் தெரியலையா?
ஏன் தெரியலையா?
நல்லா நினைச்சுப்பா.
நல்லா நினைச்சுப்பா.
அஞ்சு வயசு அறியாத பருவம்.
சரி,
அதாவது நீ சட்டி மாற்ற வயசுன்னு வச்சுக்கவே.
அறியாத வயசுன்னு சொல்லிட்ட, அதுக்கு இப்படிதான் சொல்லுவியா?
சரி, அது சொன்னாதானே புரியும்.
ம்,
அறியாத வயசுனா ஒரு பத்து வயசு இருக்கலாம், ஒரு பாஞ்சு வயசு இருக்கலாம்.
சரி, ஆ அப்படி சொல்லு.
அது மாதிரி இல்லாம அஞ்சு வயசு சட்டி மாற்ற வயசு. அந்த வயசுல அந்த வெள்ளமலை காட்டுக்கு நான் வேட்டைக்கு வருவேன்.
ம், சரி,
எந்த வெள்ளமலை காட்டுக்கு இந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு வரணும், அந்த வெள்ளமலை காட்டுக்கு நீ செம்பிளி ஆடு ஓட்டு வராம வெள்ளாடு ஓட்டு வருவ.
சரி,
வாழ்ந்தால் இருவர் வாழ்வு, செத்தால் இருவர் சார்பன்றி அந்த மதுரை மீனாட்சம்மனை சாட்சிய வச்சு சத்தியமணி கொடுத்தீங்களடி. ஆ, என்ன இதுக்கு எனக்கு சத்தியமணி கொடுத்த?
இது எதுக்கு இது பண்ணி
என்ன இதுக்கு எனக்கு சத்தியமணி கொடுத்த?
யாரு நான் பண்ணி கொடுத்தனா?
சத்தியமணி கொடுத்தது நீதானே?
நீ யாருன்னே தெரியல, உன்னை பார்த்ததே இல்லை.
அப்ப நீ சத்தியமணி கொடுக்கல.
கொடுக்கல.
மாமா, இந்த பிள்ளை சத்தியமணி கொடுக்கலையே. ஒருவேளை உங்க அம்மாவெல்லாம் இருக்குமா
அப்ப நீ மாமா வச்சுக்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க.
தெரியல, இருந்திருப்பாரு, டீ குடிக்க கூட வந்திருப்பாரு. நீதாம்மா சத்தியம் பண்ணி கொடுத்த.
என்னது உன்னை யாருன்னு தெரியலையா?
நான் யார் தெரியுமா?
பார்த்ததே இல்லை.
சக்கம்பட்டி வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமினா யாரு? நான் பார்த்ததே இல்லை, அந்த பேரை கேள்விப்பட்டதே இல்லையா?
உங்க ஊர் டீ கடை வெள்ளச்சாமி இல்ல, சக்கம்பட்டி வெள்ளச்சாமி.
ஆ, பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை.
அப்ப என் வாழ்க்கை வரலாறு சொல்லிவாரு.
எடுத்து சொல்லிவ.
அப்ப வாச்சு நான் தான் வெள்ளச்சாமி இல்லைன்னு தெரியுதான்னு சொல்லுவேன்.
சரி, சொல்லலைன்னா என்ன பண்ணுவ?
சொல்லதான் வச்சுக்க. முதல்ல என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
சப்புன்னு கொடுப்பேன்னு சொன்னீல்ல, நான் கொடுத்துறேன்.
ஆமா, எங்க அண்ணனுக்கு வந்து கொடுத்துருவாங்க பாத்துக்கோ.
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
நீ ரொம்ப விவரமான வெள்ளையம்மா.
ரொம்ப விவரமான வெள்ளையம்மா,
உன்னைய பார்த்தா ரொம்ப விவரமான பிள்ளை மாதிரி தெரியலையே. நீ ரொம்ப விவரம் கெட்ட வெள்ளையம்மா.
ரொம்ப விவரமான வெள்ளையம்மா,
இந்த வெள்ளச்சாமிய பார்த்ததுண்டா?
நீ வெள்ளச்சாமி பார்த்ததுண்டா,
ஏ வீரக்கதை கேட்டதுண்டா?
வீரக்கதை கேட்டதுண்டா?
நமக்கு ஒரு மகன் பிறப்பா,
முறப்ப முறப்ப
நமக்கு ஒரு மகன் பிறப்ப.
எங்க அண்ணன் கூப்பிட வேணாம்.
பிறந்தனா வச்சுக்கவே, பிறந்தனா வச்சுக்க. அடி என் பெயரே சொல்லுவதே.
அடி என் பெயரை சொல்லி வையே,
அப்பன் பேரை சொல்லுவியா? சொல்ல மாட்டேன்.
நீயே யாருன்னு தெரியல, உன்னை பார்த்தா அப்பன் பேர சொல்லுவாங்க.
என் பேரை மட்டும் சொல்ல வேணாம்.
சரி, அப்புறம்
அடி நம்ம சொல்லுவதே,
அடி என் பெயரை சொல்லி வையே,
அதன் புலியாக மாறிடவா,
அவன் புலியாக மாறிடுவான்.
சக்கம்பட்டி பூலகத்த ஆண்டனவா, சக்கம்பட்டி பூலகத்த ஆண்டனவா, கண்ணாட தேசத்துல கண்ணக பெற்றெடுத்த கடத்த கூடி வெள்ளச்சாமி.
கர்நாடக தேசத்தில கள்ளமாக பெற்றெடுத்த கத்த கூடி வெள்ளசாமி.
அடி கண்ணாட கண்ணாக
கள்ளமாக பெற்றெடுத்த கத்த கூடி வெள்ளசாமி. கர்நாடக தேசத்தில கள்ளமாக பெற்றெடுத்த கத்த கூடி வெள்ளசாமி.
அடி சவத்து வீரத்தையனத்தில் வாரி பொண்ணு பிறந்த வந்தி மானத்துக்கு காவத்தாரே மானத்துக்கு காவத்தாரே சிலம்பாட்டம் ஆட்ட காது கட்டி நானே நானே நானே
சாமிடி.
உயிர் உள்ளவரை என்னை விட்டு,
உயிர் உள்ளவரை என்னை விட்டு
அடி நீ பிரியா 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 மாட்டேன் என்று,
அடி நீ பிரியா மாட்டேன் என்று
எனக்கு சத்தியமோ செஞ்சியடி,
அடி சத்தியமும் செஞ்சியடி.
மதுரை மீனாட்சி வாசலில,
அந்த மீனாட்சி வாசலில
இந்த வெள்ளச்சாமி அவகன்னா,
இந்த வெள்ளச்சாமி அவகந்தான்.
உனக்கு எப்ப கூட வெள்ளையாடியே, உனக்கு எப்பத்தான் வருமோடி. எனக்கு உன்னை பார்த்தேனோ அந்த நாள் முதல்ல நான் தூங்கவில்லை, இரண்டு பிள்ளை.
எனக்கு இவனை பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அது எண்டு உள்ள.
எனக்கு முன்ன எனக்கு முன்ன எனக்கு முன்ன பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, இரண்டு பிள்ளை. மூடனத்தை காதலான பாடப்படுத்தது, என் தலையெழுத்த மாத்தத்தான என்ன தேடுது.
உள்ளிடத்து காதல் தானே பாடப்படுத்துது, எழுத்து மாத்தத்தானே என்ன தேடுது.
அது மூணத்தை ஐயோ உலகத்தை ஐயோ உலகத்தை காதலான பாடப்படுத்தது, என் தலையெழுத்த மாத்தத்தான என்ன தேடுது. அது குதிரை கட்ட சிரிக்கு என்ன கண்டு காம போற குரல் வலிக்க கத்துறேனே என்ன கிளி வார. எனக்கு உன்ன
அது என்னைக்கு ஒன்ன பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அது எண்டு புள்ள.
தூங்கவில்லை, ஏண்டி உள்ள நான் தூங்கவே இல்லை, ஏண்டி புள்ள. இப்ப வாச்சு நான் தான் வெள்ளச்சாமி தெரியுதா?
தெரியல. இப்பவும் சொல்ற நீ யாருன்னு தெரியல.
கொப்புரான கொப்புராட்டி இன்னமும் தெரியலையா? இன்னமும் தெரியல.
ஆமா.
என்ன சொன்னா நான் தான் வெள்ளச்சாமி தெரியும்.
அப்படியா? சின்ன வயசுல, அறியாத வயசுல நான் என்ன பொன்பொருள் கேட்டாலும் வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்கல்ல, இப்ப அதை வாங்கிட்டு வந்தீங்களா?
சரி, என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருப்பேன்.
இல்ல வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி நிரூபிச்சா நீங்க என்ன என் வெள்ளச்சாமி?
சின்ன வயசுல உனக்கு வாங்கிட்டு வந்த பொன்பொருளா நான் சொல்லிட்டேன்னா அப்ப வாச்சு நான் தான் வெள்ளச்சாமி ஏத்துக்குவியா?
சரி, ஏத்துக்கிறேன் ஏத்துக்கிறேன் ஏத்துக்கிறேன்.
ஏத்துக்குவேன். உன் அம்மா சத்தியமா ஏத்துக்குவேன்.
உங்க அம்மாவா?
அடி வண்ணம் புகழத்துக்கிட்டா வெள்ளையம்மா, நான் வட்ட பொட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா. முக வண்ணமூக வண்ணமூக நெத்திக்குத்தா வெள்ளையம்மா, வட்ட பொட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
முகநெத்திக்கு வெள்ளையம்மா, தங்க போட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
காதோரோ காதோரோ காதோர காதோர காது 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 காதோர தூக்கியத்தா வெள்ளையம்மா, கருகப்படி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா, கருகப்பள்ளி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
வாழத்தண்டு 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 கைகளுக்கு வெள்ளையம்மா, கைவளையல் வாங்கி வந்தேன்
வாழத்தண்டு
கைகளுக்கு வெள்ளையம்மா, கைவளையல் வாங்கி வந்தேன் உள்ளவாமா உள்ளவா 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 உள்ள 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 உள்ளவாமா.
எதுக்கு எதுக்கு கூப்பிடுற? உள்ள எதுக்கு கூப்பிடுற?
ஏம்மா, உனக்கு கை நிறைய கைவளையல் வாங்கி வந்தேன், அதை ஒழுக்க வச்சிருக்கேன்.
ஆ சரி. ஏ வளையல வாங்கி எல்லாரும் பாக்குற மாதிரி போடுவியா, உள்ள வச்சு போடுவியா?
ஏம்மா, உன்னைய பார்க்க வர ஆர்வத்துல சாமான தூக்கி தாங்க வந்துட்டேன்.
ஆ சரி. ம் சரி.
நீ உள்ள மட்டும் வந்தீங்கன்னா வச்சுக்க, நீ நீட்டுன்னு வச்சுக்க, வளையல நான் மாட்டிடுவேன்.
ம்
இன்னும் என்னென்ன வேணும் தெரியுமா?
என்ன வாங்கி வந்த?
அடி அறுப்பு போட்ட கருப்பு சேலை ஆசையாக வாங்கி வெள்ளையம்மா.
போட்ட கருப்பு வெள்ளையம்மா, ஆசையாக வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அடி
மேனி
வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
வள வளர்க்க வெள்ளையம்மா, வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
மரம் போல மரம் போல மரம் போல மரம் போல மரம் போல ஆசைப்பட வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
போல ஆசைப்பட்டு வெள்ளையம்மா, மரப்பள்ளி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அடி நாட்டாட முடித்த வெள்ளையம்மா, நான் பட்டு குத்த வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா. எழுபத்தி ரெண்டு பொருள் உனக்காக ஆசையா வாங்கி வந்திருக்கிறேன்.
ஆ அப்படியா?
இப்ப வாச்சு வந்த லட்சம் தெரியுதா?
இப்பவும் சொல்றேன், அறியாத வயசுல என்ன கேட்டாலும் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க. சரி, இப்ப ஒரு பெண்ணுக்கு என்ன தேவை?
சரி, இதெல்லாம் நீ சின்ன வயசா இருக்கும் பொழுது சட்டி மாற்ற வயசுல வாங்கிட்டு வந்தது.
வாங்கிட்டு வந்து கொடுத்தது. ம்
இப்பயோ நீ பாவாடை கட்டுற வயசு வந்துருச்சு இல்ல, பெரிய புள்ளி ஆயிட்ட.
சரி. ஆமா, என்ன கேட்டாலும் வாங்கி தருவல்ல?
இப்ப நீ என்ன வேணாலும் கேளு, என்னையே கேட்டாலும் தருவேன்.
அப்படியா?
ஆஹ்
என் நெஞ்சு கூடி பக்கத்தில சாமி தோற நீங்க தாலி கட்ட வேணும் சாமி தோற.
நெஞ்சு கூடி பக்கத்தில் வெள்ளையம்மா, என் மஞ்சத்தாரி தொங்கும் அடி வெள்ளையம்மா.
நெஞ்சு மஞ்ச எனக்கு மஞ்ச சாமி இந்த அரங்கிலேயா குதிக்கும் அந்த சாமி தோறு,
அடி எஞ்சம் இல்ல அடக்கம் இல்ல வெள்ளையம்மா, ஆசையாக வாங்கி வாரே வெள்ளையம்மா.
உங்க கையால தாலி செஞ்சு சாமி தோற, என் கழுத்து மேல கட்ட வேணும் சாமி தோற.
என் கையால என் கையால என் கையால தாலி வாங்கி வெள்ளையம்மா, உன் காலத்துல கட்டு வண்டி வெள்ளையம்மா.
அப்ப தாலி கட்டணும், தாலி கட்டிடுவீங்க.
எப்பாச்சும் நல்லா
உயிர் மேல ஆசை இருக்கு, நல்லா இருக்கு. உயிர் மேல ஆசை இருக்குதா இல்லையா?
ஆ இருக்குது, நல்லாவே இருக்கு. அப்ப இன்னுமே என்னை வெள்ளச்சாமி தெரியல.
வெள்ளச்சாமி தெரியும், நீங்க தான் என் வெள்ளச்சாமின்னு தெரியுங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு என் வெள்ளச்சாமியால மட்டும்தான் வர முடியும்.
அப்ப நான் தான் வெள்ளச்சாமி முன்னாடி தெரியும்.
ஆமா,
நான் தான் வெள்ளச்சாமி உனக்கு முன்னாடியே தெரியும். நான் தான் வெள்ளச்சாமி முன்னாடியே சொல்லியிருந்தேன்.
அதை சோதிச்சு பார்த்தேன்.
இந்நேரம் உள்ளே விட்டு போய் நான் பத்து பிள்ளை பத்திருப்பேன். எதுக்கு அவள் நேரம்?
உனக்கு உயிர் வாழ்றதுக்கு ஆசை இருக்கா இல்லையா? எங்க அண்ணனுக்குலாம் திறந்து வெட்டி போடுவாங்க.
அதனால எங்கேயாச்சும் ஓடி போயிருவேன்.
அதனால உங்களை பார்த்து அந்த காதல் வந்துருச்சு.
எப்படிப்பட்ட காதல், எப்படிப்பட்ட காதல்?
கேட்குமா? Hello hello
Hello hello hello hello hello.
hello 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 hello. அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் கணவனாக வேண்டும் என்று, ஆண்டு பல்ல காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான். ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன்.